மாதங்கள் பிறக்கும் பொழுதெல்லாம் கிறிஸ்தவ ஊழியர்கள் மத்தியில் ஒரு பழக்கம் இருக்குது. ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கணும். மாதம் பிறக்கும் பொழுதெல்லாம் ஜனங்களிடத்துல, விசுவாசிகளிடத்துல ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை பெறணும். அதாவது தேவனுடைய ஆசீர்வாத வாக்குத்தத்தம். இந்த மாதம் ஆண்டவர் எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், இந்த வாக்குத்தத்தத்தை பெறுகிற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி வாக்குத்தத்தம் மாதம் பிறக்கும் பொழுதெல்லாம் கொடுக்கிற, இல்லைன்னா மாதம் பிறக்கும் பொழுதெல்லாம் இப்படி தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தை எதிர்பார்க்கிற இந்த கலாச்சாரம் எப்படி உருவாகினது என்பதற்கான அந்த ஆரிஜினை கண்டுபிடிக்கிறது கடினம். சரி, வேதாகமத்தில் எந்த அடிப்படையில் எதை பின்பற்றி எதை பார்த்து இந்த விதமான ஒரு கலாச்சாரம் உருவானது என்பதை கண்டுபிடிக்க சென்றால் வேதத்தில் இதற்கான எவிடன்சஸும் இல்லை. ஆனால் இது ரொம்ப ஆழமாக வேரூன்றி விட்டது, நிலை பெற்று விட்டது. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கிற சத்தியத்துக்கு எதிரான காரியங்களை குறித்த விழிப்புணர்வை அடைவது நமக்கு நல்லது. சத்திய ஆவியால் நடத்தப்படும் எந்த போதகரும் தேவன் சொல்லாத ஒன்றை சொன்னதாகவும் தராத ஒன்றை தந்ததாகவும் சொல்ல துணிய மாட்டாங்க. மாதந்தோறும் நம்ம ஒரு வாக்குத்தத்தத்தை ஜனங்களுக்கு கொடுக்கும் பொழுது என்ன சொல்லுகணும்னா, உங்களை இந்த மாதத்தில் ஆண்டவர் இந்த விதமாக ஆசீர்வதிக்க போகிறதாக என்னிடத்துல சொல்லியிருக்காரு, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படி சொல்கிற அர்த்தம். ஆனால் இது உண்மையா? இந்த பாரம்பரியம் எங்கிருந்து வந்தது? பழைய ஏற்பாட்டு காலத்தில் மாதந்தோறும் இப்படி கொடுத்தாங்களா? அதுவும் இல்லை. பழைய ஏற்பாட்டை பின்பற்ற வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அங்கே கூட இல்லையே. அந்தந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சூழல்களில் ஆண்டவர் இந்த மாதிரி ஜனங்களுக்கு சில திட்டங்களை கொடுத்து அவர்களுக்கு சில உற்சாகமான ஆசீர்வாத வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற அப்படின்னால தேவன் நம்மோடு இருக்கிறாரு. அப்படியே பிள்ளைகளுக்கு தேவன் விசேஷமான உற்சாகத்தை கொடுக்கிறதா இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு அவர் தான் கொடுக்கணும். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் தேவனுக்கும் மனுஷனுக்கு இடையில ஒருத்தர் நின்றார். இப்போ இல்லை, இப்போ இருப்பது ஆண்டவர் தான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போது ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது பொய்யான ஒரு காரியத்தை நாம் செய்கிறதாகத்தான் அர்த்தம். உபாகமம் 18ஆம் அத்தியாயத்தினுடைய 20ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நான் சொல்லாத காரியத்தை ஒருத்தன் சொன்னதாக சொல்லுகிற பொழுது அதை குறித்த தேவனுடைய உணர்வுகளை நம்ம அதில் அறிகிறோம். அது தேவனுக்கு எவ்வளோ எதிரானது அறிகிறோம். இன்னும் நீங்கள் எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் இருக்கிற வசனங்கள் ஒரு மாதிரிக்காக 1-2 வசனங்கள் 21, 31 எல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஆண்டவர் சொல்லுவார், அதாவது நான் இவளை அனுப்பவே இல்லை, அவங்க மனசில் அவங்களே சிந்தித்ததாக போய் சொல்கிறாங்க. நான் அனுப்பவும் இல்லை, இப்படி சொல்லுன்னு சொன்னதும் கிடையாது, ஆனால் அதை சொல்கிறாங்க. அப்போது சத்தியத்திற்கு எதிரான ஒன்று, ஒருவேளை ஒரு நல்ல காரியம் பொழுது தோணலாம், ஜனங்கள் உற்சாகப்படுறாங்களே இருக்கட்டும், ஆனால் சத்தியம் பேசுவதற்கு அழைக்கப்பட்ட நாம் தேவன் சொல்லாத ஒன்றை சொல்லுகிற பொழுது, கொடுக்காத ஒரு வாக்குத்தத்தை கொடுக்கிற பொழுது அது சத்தியத்துக்கு எதிரான செயல். சத்திய ஆவியை பெற்ற எந்த ஒரு ஊழியக்காரரும் இந்த ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்வது நலமானதல்ல, ஆண்டவருடைய பார்வையில் அது சரியானதும் அல்ல. இதில் ஏற்படுகின்ற சில தேவனுக்கு உகந்ததல்லாத காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் இது ஒரு பாவமாகவே மாறுகிறது. ஒன்று, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொய் சொல்லாதிருப்பாயாக. கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் கொடுத்த முக்கியமான ஒரு கட்டளை, பொய் சொல்லாதிருப்பாயாக. அது மட்டுமல்ல, எவ்வளவும் பொய்யுரையாத தேவன் என்று தீத்துக்கு எழுதுகிற பொழுது அப்போஸ்தலன் பவுல் சொல்றார். இப்போ பொய் சொல்லாதிருப்பாயாக என்ற கட்டளையை கொடுத்த ஒரு தேவனுடைய பெயர்லையே நாம் பொய் சொல்லுகிறோமே. இப்போ ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்கு தத்தத்தை கொண்டு கொடுக்கும் பொழுது எந்த ஒரு ஊழியக்காரருக்கும் தெரியும், இது நாம் வேதாகமத்திலிருந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்த ஒரு வசனம். இதில் ஆசீர்வாதமான அந்த தோற்றம் இருக்குது, ஆசீர்வாத கண்டென்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம கொண்டு கொடுக்குறோம். இது நமக்கு தேவன் தந்தது கிடையாது. இந்த வசனத்தை கொண்டு கொடு, நான் இந்த விதமாக அந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னது கிடையாது. அப்போது இது பொய் சொல்லாதே என்று சொன்ன தேவனுடைய பேரில் பொய் சொல்லுது எவ்வளோ பெரிய பாவம் பாருங்கள். உலகத்தில் நாம் வாழுகிற பொழுது சில நேரத்தில் இல்லாத இருக்குன்னு சொல்லிடலாம், இருக்கிறத இல்லைன்னு சொல்லலாம். மனித வாழ்வில் சில வேளை நிகழலாம். இது ஒரு ஹியூமன் எரர். அதையே நம்ம கரெக்ட் பண்ணணும். அந்த பழக்கத்தில் நம்ம தொடரக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது பொய் சொல்லாதிருப்பாயா என்று சொன்ன அவர் பேர்லேயே, இப்போது நீங்கள் யாரோ ஒருத்தர் அவர் ஒன்றும் சொல்லவே இல்லை, அவர் இப்படி சொன்னான்னு சொன்னால் அது அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். நான் எப்பவுமே மனுஷன் தான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லும்பொழுது ரொம்ப அவருக்கு வருத்தம் வரும், கோபம் வரும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அரங்கேறுகிற ஒரு பாவம் என்ன தெரியுமா? பொய் சொல்லாதிருப்பாயாக என்று சொன்ன தேவனுடைய பேர்லேயே பொய் சொல்லுகிற ஒரு பாவம் நிறைவேறுகிறது. அடுத்தபடியாக ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல மனசாட்சியை கொடுத்துருக்கார். அதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய விளைவு. 1 தீமோத்தேயு 1ஆம் அத்தியாயத்தினுடைய 19ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது இந்த நல்மனசாட்சியை குறித்து பார்க்கிறோம். ஆனால் கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த நல்மனசாட்சி என்ன பண்ணிட்டாங்க, தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்திட்டாங்க. நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்சியன்ஸ், ஒரு குட் கான்சியன்ஸ் கிடைக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்கிறோம். எது சரி, எது தவறு, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எப்படி எப்படி காரியங்களை அணுகணும், அணுகக்கூடாது, இந்த மாதிரி நம்ம காரியங்களை செய்கிறோம். நமக்கென்று ஒரு ஸ்பிரிச்சுவல், ஒரு ஹோலி கான்சியன்ஸ் கிடைக்குது. இப்போ மாதந்தோறும் ஆண்டவர் இந்த மாதிரி இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தை கொடுக்க போகிறவல்ல, நம்முடைய மனசாட்சி சொல்லும் தானே, இல்லை இது ஜனங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக நான் செய்கிற காரியம். அப்படி செய்ய விரும்பினா என்ன பண்ணிக்கலாம்னா, ஏராளமான வாக்குத்தத்தம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதனுடைய பின்னணிகள், அது நிறைவேறுகிற விதங்கள், அதையெல்லாம் மக்களுக்கு சொல்லி அந்த அடிப்படையில் அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். அதில் ஒரு தவறும் கிடையாது. ஆண்டவர் எவ்வளோ எவ்வளோ நல்ல நல்ல வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தெய்வ மனிதர்களுக்கு கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த விதமான வாக்குத்தத்தம் இருக்குது, இதை நாம் நம்முடைய வாழ்க்கையை சுதந்திரிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படி சொல்லுவதில் தவறே கிடையாது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற காரியம்னா, இந்த மாதம் உங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நான் காத்திருந்த பொழுது உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை அப்படின்னு கொடுக்குறோம். ஆனால் it's not true. இங்கே என்ன பண்ணுறோன்னா, ஒன்று தேவனுக்கு எதிராக பாவம் செய்கிறோம், இரண்டு நம்முடைய மனசாட்சிக்கு எதிராக பாவம் செய்கிறோம். அந்த நல் மனசாட்சியை நம்ம என்ன பண்ணுறோம், டேமேஜ் பண்ணுறோம். நம்முடைய மனசாட்சி நல்லாவே தெரியும். உண்மையாகவே இந்த வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டதில் நல்லா இருந்து நாம் தேடி கண்டுபிடிச்ச வசனம். அப்போ நல் மனசாட்சிக்கு எதிராக ஒரு பாவம் செய்கிறோம். இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அந்த ரெண்டு கடையில் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப சீரியஸாக பார்க்குறார். ஏன்னா ஒரு பிரமாணத்திலிருந்து நம்மளை விடுவித்து அடுத்த ஒரு உண்மையான பிரமாணத்தில் கொண்டு போகிறதுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்கிறார். பழைய பிரமாணம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு ஊழியக்காரன் நிற்கிறார். அது மோசையோ எலியாவோ எலிசாவோ சாமுவேலோ யாராவது ஒருத்தர். ஆனால் புதிய உடன்படிக்கை அப்படி கிடையாது. புதிய உடன்படிக்கையில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிடும் தேவன் நம்மோடு தானே இருக்கிறாரு. அப்போ நம்மை நடத்துகிறாரு, நம்மை வந்து அவரை சார்ந்து வாழ வைக்கிறாரு. அப்போ நம்முடைய அனுதின வாழ்வின் சூழலை அவர் சந்திக்கிறார். இப்போ நாம் இந்த உடன்படிக்கைக்கு உரிய விதமான காரியங்களை பேசாமல் அந்த மோசேயினுடைய பிரமாணத்தை கொண்டு இங்கே செயல்படுத்த வருகிற பொழுது அது நாம் தேவனுக்கு எதிராக செய்கிற ஒரு பெரிய பாவம். நிறைய பேருக்கு வந்து பழைய பிரமாணத்தை வந்து புதிய பிரமாணத்தை மீறி நம்ம செயல்படுத்துகிறத அது தப்பாக நினைக்கிறதே இல்லை. அதில் என்ன தவறு, பைபிளில் தானே இருக்குது. ஆனால் பழைய ஏற்பாட்டினுடைய அந்த பழைய பிரமாணத்திலிருந்து நம்மை விடுவித்து ஒரு புதிய பிரமாணத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவ்வளோ காஸ்ட்லி பே பண்ணப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அதை அநேகர் உணர்கிறது இல்லை. வாக்குத்தத்தம் ஊழியக்காரர் மூலம் வாக்குத்தத்தம் கொடுக்குற முறை ஓல்ட் டெஸ்டமெண்ட். ஊழியக்கார முறை மூலமாக ஆண்டவர் நல்ல ஆலோசனை கொடுப்பார், வழிநடத்தலை கொடுப்பார், சீர்வருக்கான வழிகளை சொல்லிக் கொடுப்பார். அது தேவனுடைய முறைவே. ஆனால் ஆசீர்வாத வாக்குத்தத்தம் என்பது பிள்ளைகளுக்கு தகப்பன், அதாவது தகப்பன் நேரடியாக கொடுக்கிறது. எனவே நீங்கள் உடன்படிக்கையை மீறுகிறீங்க. ஆண்டவர் இடித்து போட்டவைகளை மறுபடியும் நீங்கள் கட்டுறீங்க. அது தேவனுடைய பார்வையில் பாவம். அடுத்ததாக இதில் பார்க்குற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், நாம் யாருக்குமே வந்து பொய் நம்பிக்கை கொடுக்கக்கூடாது, உண்மையான நம்பிக்கை கொடுக்கணும். முதலாவது நாம் மாதம் பிறக்கிறவர்கள், இப்போ நாளைக்கு ஆகஸ்ட் 1. இந்த ஆகஸ்ட் 1க்கு இப்போ ஊழியக்காரங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எது? நாளைக்கு ஒரு பொய் சொல்ல போகிறாங்க. நாளைக்கு பொய்யான ஒரு வாக்குத்தத்தம், அதாவது தேவன் கொடுக்காத ஒன்றை, தேவன் கொடு என்று சொல்லாத ஒன்றை இவர்களே பைபிள்லேருந்து ஒரு வசனத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு ஆயத்தப்படுத்தி கொடுக்க வராங்க. அப்போ இன்றைக்கு அவங்க பொய் சொல்லுவதற்கு ஆயத்தப்படுறாங்க. இப்போ இதில் என்னன்னு சொன்னால், கொடுக்கும் பொழுது ஜனங்களுக்கு உற்சாகம் வருது. அவங்க அந்த வசனத்தை முக்கியமாக நினைத்து அதனுடைய அடிப்படையில் அதில் கையை வச்சு ஜெபம் பண்ணுறாங்க, அதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது தேவன் குறிப்பிட்டு கொடுக்கவில்லையோ அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது அது ஒரு பொய் நம்பிக்கை. ஜனங்கள் நீங்கள் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை கேட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ இந்த மாதம் ஆண்டவர் இந்த மாதிரி ஆசீர்வதிக்க போகிறார் போல இருக்குது, இந்த மாதிரி நல்லது செய்ய போகிறார் போல இருக்குது அப்படின்னு அந்த நம்பிக்கையில் இருக்கிறாங்க. நாட்கள் நகர்கிறது, அந்த நம்பிக்கையில் நிறைவேறவில்லை. காரணம் என்னவென்றால், ஆண்டவர் அவ்விதமான ஒரு வாக்குத்தத்தத்தை இவர்களுக்கு கொடுக்கவே இல்லை. இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவன் வேற சிஸ்டம் வச்சிருக்கிறார்.
அது ஆண்டவருடைய ஐக்கியத்தில் வாழ்ந்து, தேவனுடைய உறவில் வாழ்ந்து, அப்பா பிதாவே என்று ரோமர் 8:17 சொல்லுகிறபடி கூப்பிட்டு, ரோமர் 8:17 சொல்லியிருக்கிறது போல பிள்ளைகளான சோதரமாமே அந்த வசனத்தை விசுவாசித்து பிள்ளை அப்பா என்கிற உறவோடு வாழ்ந்து ஆசீர்வதிக்கிற சிஸ்டம் ஆண்டவர் வச்சிருக்கிறார். நீங்கள் கொடுத்த சிஸ்டம் என்ன? மாதம் மாதம் வந்து ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார், அந்த அடிப்படையில் ஆசீர்வதிப்பார். புதிய ஏற்பாட்டு ஆசீர்வாதம் என்ன? பிள்ளைகளோடு இருந்து ஆசீர்வதிக்கிறது. அப்போ இங்கே என்ன நடைபெறுது? இந்த அப்பாவி ஜனங்கள் அதை கேட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ இந்த மாதம் நம்ம கஷ்டம்லாம் நீங்க போகுது போல இருக்குது, இந்த மாதம் நம்ம நஷ்டம்லாம் நீங்க போகிறது. ஏன்னா ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் சொன்னால் நிச்சயம் நிறைவேறும். ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லவே இல்லை. அப்போது நீங்கள் பொய்யான ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்க, அதனால் நிறைய பேர் விரக்தி அடைகிறாங்க. வாக்குத்தத்தம் கூட கிடைச்சதே, இந்த மாதம் எனக்கு இப்படி தான் நடக்கும்னு சொல்லப்பட நடக்கலையே. அப்போது நடந்தது என்ன? தேவன் கொடுக்காததை கொடுத்ததுனால அவங்க என்ன செய்கிறாங்க? They are vexed. அவங்க அதிருப்தி அடைகிறாங்க, அவங்க சோர்ந்து போகிறாங்க. காரணம் யார்? நீங்கள் தான். ஏன் மாதத்தினுடைய முதல் நாளே தேவனுடைய பேரில் சத்தியத்திற்கு விரோதமாக ஒரு பொய் சொல்லுகிறோம். பொய்யா நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. ஆண்டவர் உண்மையிலேயே உங்களிடத்துல சொல்லியிருந்தார்னா ரைட், இல்லை அப்படி சொல்ல மாட்டார். ஏன்னா சிஸ்டம் மாறி போச்சுது. நியூ டெஸ்டமெண்ட் அப்படி இல்லை, பிள்ளைகளோடு ஆண்டவர் பேசுகிறார். அதைத்தான் நான் பார்க்கிறோம். இறுதியாக இதில் இருக்கிற ஒரு பாவம் என்னன்னு சொன்னால், ஏன் இந்த மாதிரி மாத தொடக்கத்தில் இந்த விதமாக செய்யும்படியான எந்த விதமான ஒரு கட்டளை நமக்கு இல்லை, ஆலோசனையும் இல்லை. நாம் ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தோடு இணைந்து யார் ஆரம்பித்து வச்சாங்கன்னு தெரில, யார் தொடர்ந்தாங்கன்னு தெரில. இப்போ ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பார்த்து நம்ம எல்லாரும் செய்கிறோம். செய்யும் பொழுது இதை ஏன் செய்கிறோன்னா, இதுக்கு பின்னால் ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி வாக்குத்தத்தத்தை கொடுத்தாதான் பீப்புள் வந்து நம்மை ஒரு வல்லமையான ஊழியக்காரரை நினைப்பாங்க, நாம் வந்து தேவனுக்கு அருகாமல் இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நாம் வந்து ஆண்டவருடைய பிரதிநிதியாக இருந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்கான காரியத்தை கொண்டு போகணும்னு அவங்க நினைப்பாங்க. இதுக்கு பின்னால் இருக்கிறது என்ன? ஒரு மானிட்டரி கெயின். இப்படியெல்லாம் நிறைய காரியங்களை செஞ்சாதான் நம்ம ஜனங்கள் வந்து நம்ம ஆதரிப்பாங்க, நமக்கு உதவி செய்வாங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளை ஒரு வல்லமையான ஊழியக்காரர் நினைப்பாங்க, நாம் ஆண்டோடைய பிரதிநிதி நினைப்பாங்க. இது வந்து நம்முடைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுறதுக்காக வேதாகமத்தில் இப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு எந்த விதமான வழி நடத்தலும் ஆலோசனை இல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒன்றை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் நல்லது செய்கிறோம் என்ற எண்ணத்திலே ஒவ்வொரு மாதமும் பொய் செய்கிறோம், பொய் சொல்லுகிறோம், தவறு செய்கிறோம். ஒன்று, பொய் சொல்லாதே என்று சொல்லுகிற தேவனுக்கு எதிராக தவறு செய்கிறோம். இரண்டாவது, நம்முடைய மனசாட்சிக்கு எதிராக நம்ம தவறு செய்கிறோம். மூன்றாவதாக, தேவன் நியமித்த பிரமாணங்களை மீறுகிறோம். நான்காவதாக, ஜனங்களுக்கு பொய் நம்பிக்கை கொடுக்கிறோம். ஐந்தாவதாக, எங்கேயோ நம்முடைய வாழ்வில் ஒரு மறைவான எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பிற்கு இந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குது. ஆனால் அது தேவனுக்கு பிரியமானதல்ல. எனவே மாதா மாதம் ஊழியர்கள் ஜனங்களுக்கு கொடுப்பது பொய்யான வாக்குத்தத்தம். அந்த பொய்யான வாக்குத்தத்தம் கொடுக்கிறதும் தவறு, அதை பெற்றுக்கொண்டு அந்த அடிப்படையில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் எதிர்பார்ப்பது தவறு. உங்களை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் எந்த மாதிரிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காரோ அந்த ஏற்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த ஏற்பாட்டின் அடிப்படையில் செல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி செல்லுவார்.